வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். இந்த வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் போது நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மரண பரியந்தம் உண்மையாயிரு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த உண்மைத்தன்மையை கர்த்தர் சபை நடத்துல முடிவு வரைக்கும் எதிர்பார்க்கிறார். இந்த உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு நமக்கு இருக்குது, எந்த அளவுக்கு நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நாம் தேவனை தேட ஆரம்பிக்கும் போது, சபைக்கு வரும்போது நமக்குள்ளே ஒரு உண்மைத்தன்மை இருக்கும், உற்சாகமாக இருக்கும். இதுதான் ஆதியில் கொண்டிருந்த அன்பு அப்படின்னு பைபிள் சொல்லுது. ரொம்ப உற்சாகமாக தேவனை ஆராதிக்கிறதுலையாக இருக்கட்டும், கொடுக்கறதுலையாக இருக்கட்டும், அல்லது தேவனுக்கு தங்களால் இயன்ற ஊழியத்தை செய்யறதையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு உற்சாகம் இருக்கும், உண்மைத்தன்மை இருக்கும். முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம்ம செய்வோம். ஒரு காலகட்டம் பிறகு நம்ம வளர ஆரம்பித்த பிறகு, அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியோ அல்லது சில வருஷங்களோ ஆன பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த உற்சாகம் அந்த ஒரு வேகம் எல்லாமே குறையும். தேவனை தேடுறதுல கூட குறையும். ஒரு அசட்டுத்தன்மை வரும். போகலாம், பின்னாடி கொஞ்சம் பொறுமையாக போகலாம், ஆராதனை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், அப்படி இப்போ தான் போகலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். ஊழியர்களுக்கும் ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த ஊழியத்தின் பாதையில் ஓடும்போது மிக வேகமாக, அதாவது ஒரு ஊழியம் ஸ்தாபிக்கப்படுறது காலகட்டத்தில் அது இன்னுமே அது பயனீர் ஆகாமல் இப்போ தான் விதை போட்டிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு வீடையாக போய் சந்திக்கிற ஒரு காலம் இருந்தது. போய் தேடி பிடிச்சி ஆத்மாக்களை சந்திப்பாங்க, தெருமுனைகள் ட்ராக்ஸ் கொடுப்பாங்க, மெகாஃபோன் வச்சு பேசுவாங்க. அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அதற்கு பிறகு ஊழியத்தினுடைய வளர்ச்சி நம்ம வந்த பிறகு நம்ம ஊழியம் வளர்ந்து இப்போ எவாஞ்சலிஸ்ட்டுக்கு நல்ல மீட்டிங்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, ஊழியக்காரங்க போதகர்களுக்கு சபைக்கு ஒரு 50-100 ஆத்மா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னும் போது தங்களை அறியாமலேயே ஒரு அசதி வருகிறது. அசதின்றதை விட ஒரு சொகுசான வாழ்க்கை அல்லது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு உட்கார்ந்து வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, முடிவு பரியந்தம் உண்மை உள்ளவனாயிரு. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் எப்படி ஓட்டத்தை ஆரம்பிச்சிங்களோ அந்த ஓட்டத்தை அப்படியே முடிக்கணும். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் அப்படின்னு இருக்கு. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். நம்ம போராடுறோம், ஓட்டத்தை முடிக்கிறோமா? மரண பரியந்தம் உண்மை உள்ளவங்களா இருக்கிறோமா அப்படின்னு கொஞ்சம் நம்ம வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னு சொன்னால், இந்த ஊழியத்தின் பாதையில் வந்தவங்களை அநேகரை பார்த்துருக்கிறேன். இப்போ பவுலுன்னு சொல்றாரு, தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு ஓடி போனான். அதே தேமா தான் ஒரு இடத்துல அவரோடு கூட தோள் கொடுத்தான் அப்படின்னு சொல்றார். ஒரு காலகட்டத்தில் அப்படி உண்மையாக இருந்தோம் தான். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? இந்த ஆராய்ந்து பார்க்கிற தன்மை நமக்கு ஒவ்வொரு நாளுமே இருக்கணும். சில நேரங்களில் ஊழியத்தின் பாதையில் மீட்டிங்கே இல்லாத போது அந்த ஒரு மீட்டிங் வருமா, ஒரு மீட்டிங் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருப்போம். அந்த சூழ்நிலையில் ஒரு மீட்டிங் வரும்போது அதுக்கு ப்ரிப்பேர் ஆகும். ப்ரிப்பேர் ஆகி அந்த மீட்டிங்க்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். நல்லா ப்ரிப்பேர் ஆகி அந்த ஒரு மீட்டிங்கில் ஒரு கிரியை நடக்கணும், ஒரு ரிசல்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப பிரயாசப்பட்டு போவோம். கர்த்தரும் அதை கனம் பண்ணுவார். அங்கே போவோம், நடக்கும். ஆனால் மீட்டிங்ஸ் அதிகமாகுது, அதுக்கு பிறகு நம்ம வேகமாக ஓடுறோம்னு சொல்லும் போது எல்லாருடைய வாயிலையும் பெரும்பான்மையோட வாயில வரக்கூடியதான ஒரு சில வார்த்தை என்ன தெரியுமா? ஜெபிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை, இன்னைக்கு பைபிள் கூட வாசிக்கலங்க. அப்படி ஒரு பிஸி வரக்கூடாது. அங்கே தான் உண்மைத்தன்மை அடிவாங்க தொடங்குது. ஏன்? எனக்கும் ஊழியத்துக்கும் இருக்கிற தொடர்பை விட, எனக்கும் ஆத்துமாக்களுக்கும் இருக்கும் தொடர்பை விட, எனக்கும் தேவனுக்குமான தொடர்பு தான் ரொம்ப முக்கியம். எப்பவும் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்று தான், ஊழியம் செய்யாமல் கூட பரலோகத்துக்கு நீங்கள் போயிடலாம், ஆனால் தேவனோடு இல்லாமல் நீங்கள் பரலோகத்துக்கு போகவே முடியாது. அந்த உண்மைத்தன்மை அங்கே பாதிக்கப்படுது. சிலர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கும், திருமணமாகிற காலகட்டம், அந்த இடைப்பட்ட காலத்தில் தன்னை அந்த திருமணம் செய்ய போகிற பெண்ணுக்கோ அல்லது மணமகனுக்கோ அவங்க என்ன செய்வாங்கன்னா நிறைய டைம் ஒதுக்குவாங்க. ஃபோன் பேசுறதுலையா இருக்கட்டும், பார்க்கறதுலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் டைம் ஒதுக்குவாங்க. ஆனால் அந்த டைமை திருமணத்திற்கு பிறகு ஒதுக்க முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்கும். இவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எங்கே ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் அவ்வளோ டைம் ஒதுக்குறீங்களே, அன்னைக்கு அவ்வளோ நேரம் எங்களோட கூட உட்காந்து பேசுனீங்களே, ஏன் இன்னைக்கு பேச மாட்டேங்கிறீங்க? இதுதான் தேவனுக்கும் நமக்குமான உறவு. எரேமியாவுக்கு எழுதும்போது சொல்றாரு, உன் இளவயது பக்தியையும் 2:2 சொல்றாரு. அந்த இளவயது பக்தினா என்ன? ஒரு ஜபன் 7 மணிக்கு அப்படின்னா 6:45 போய் உட்கார்றது, எப்போ ஆராதனை ஆரம்பிக்கணும்னு காத்திருக்கிறது. ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் சர்ச்சில் வச்சா 3 நாள்னா லீவ் போட்டு போய் உட்கார்றது. அதே ஸ்பெஷல் மீட்டிங் 10 வருஷம் கழிச்சு வைக்கும் போது ஒரு அசதி, போகலாம் இந்த மீட்டிங் தானே அப்படின்னு சொல்லி ஒரு அசதி. ஏன் அந்த தன்மை வருது? அன்னைக்கு நமக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், எந்த குறையும் நமக்கு தெரியாது, நமக்கு கர்த்தருடைய வார்த்தை மட்டும் தேவைப்படும். 10 வருஷம் கழிச்சு பேசுகிறவரை பார்க்குறோம், அதே பர்சன் தான். ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நம்ம ஆராய மாட்டோம். யார் பேசினாலும் சரி போய் உட்காந்து கேட்போம். அதுவே 10 வருஷம் கழிச்சு பேசுகிற ஆளை ஆராய்ந்து பார்க்கிறோம். தசமாம் காணிக்கை கொடுக்குற போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்தில் ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கும் போது ஒரு 100 ரூபா தசமாம் காணிக்கை கரெக்டாக கொடுப்பாங்க, கவரில் போட்டு ஃபேமிலியாக கொண்டு போய் பாஸ்டர்கிட்ட கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு 10,000 ரூபாயாக சம்பாதிக்கும் போது 1000 ரூபா கொண்டு போய் கரெக்டாக கொடுப்பாங்க. இப்போ 1,00,000 ரூபா வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று வருது. என்ன கேள்வி வருது? நான் இப்போ 10,000 ரூபாய் தசமாம் காணிக்கை நம்ம சர்ச்சுக்கே தான் கொடுக்கணுமா?
இப்போ நம்ம தசமாங்காணிக்க சர்ச்சைக்கு கொடுக்கணுமா கொடுக்க வேணாமாங்கிற ரெண்டாவது பிரச்சனைக்கே நான் வரல. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் அந்த 10 ரூபாய் கொடுக்கும்போது நமக்கு அந்த யோசனை வரல? ஏன் அந்த 100 ரூபாய் கொடுக்கும்போது அந்த யோசனை வரல? 1000 ரூபாய் கொடுக்கும்போது வராத யோசனை ஏன் 10,000 ரூபாய் கொடுக்கும்போது வருதுன்னா, நீங்கள் இது வரைக்கும் தேவனுக்காக கொடுத்தீங்க, இப்போ பணம் பெருசாக தெரியுது, தேவன் சிறுசாக தெரிகிறார். அன்னைக்கு தேவன் பெருசாக தெரிஞ்சாரு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நமக்கு பணம் அன்னைக்கு சிறுசாக இருந்துச்சு. இப்போ பணம் தேவனை விட பெருசாக தெரியுது நமக்கு. அதனால தான் தோணுது 10,000 ரூபாய் கொடுக்கணுமா? இங்கே தான் உண்மைத்தன்மை அடி வாங்குது. உடனே நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி 4 உபதேசம் கிடைக்குது. ஏங்க தசமா கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும்? நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கு, எல்லா விஷயத்துலையும் இருக்கு. இப்போ ஆரம்பத்தில் ஒரு ஊழியத்துக்கு போகும்போது ஒரு 3 மணி நேரம் ஜெபம் பண்ணியிருப்போம். அதிகாலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து தேவ சமூகத்தில் உட்காந்துருப்போம். ஒரு ஆராதனை இருந்திருக்கும், ஒரு மீட்டிங் தான் இருந்திருக்கும். இப்போ 3 ஆராதனை நடக்கும். இப்போ 3 மீட்டிங்ஸ் 4 மீட்டிங்ஸ் ஊழியக்காரங்களுக்கு புக் ஆகும். இப்போ அந்த 3 மணிக்கு ஏந்திரிக்க முடியாது. என்ன சொல்லுவாங்க? ஒரு காலத்தில் அதுக்கு நேரம் இருந்துச்சுங்க, இப்போ நேரம் இல்லை. கர்த்தரை பொறுத்த வரைக்கும் மீட்டிங் அல்ல, நமக்குள்ள இருக்கிற உறவு தான் ரொம்ப முக்கியம். அவர் அன்னைக்கு உட்கார்ந்திருந்த அதையே தான் பார்க்குறாரு.